ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கப்பு பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீஸா மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன் பீஸா மாவு எப்படி ரெடி பண்ணுறேன். ஆனால் இப்போ நான் காமிக்கல. மாவு ரெடி பண்ணிவிட்டேன். கொஞ்சம் பெருசாக பெரிய உருண்டையாக மாவு எடுத்து அதை கொஞ்சமாக கீழே மாவு ஜலிச்சு தேய்ச்சிக்கலாம். நான் கோதுமை மாவில் தான் ரெடி பண்ணேன். இது மாதிரி ஒரு கப்பில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி கோதுமை மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இன்னொரு கப்பு வச்சு கட் பண்ணிக்கலாம். திக்னஸ் பாருங்கள், இந்தளவு திக்னஸ் தேய்ச்சிருக்கேன். இதில் பத்தலை, சைட்லலாம் கட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன கப்பில் போட்டுக்கலாம். இது இந்த கப்புக்கு பத்தலை, இதோட சின்ன கப்பில் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஹோல்ஸ் போடணும். நான் ஹோல்ஸ் போட்டு காமிக்கிறேன். பீஸாக்கு எப்பயுமே நம்ம ஒரு ஃபோர்க் வச்சு போட்டுக்குவோம் பாருங்கள், அதே போல் குத்தி விட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எப்பயும் நம்ம பெரிய சைஸில் தான் பீஸா செய்வோம். இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்களாம் விருப்பமாக சாப்பிட்டுக்கிறாங்க குட்டி பீஸான்னு. பாருங்கள், இதில் ரொம்ப சின்னதாக இருக்குது. நான் சின்ன கப்பில் போட்டு காமிச்சிட்றேன். இந்த மாதிரி நம்ம சைடில் கட் பண்ணிட்டு போடும்போது நம்மளுக்கு அமைப்பு கரெக்டாக உக்காரும். கப்பில் பாருங்கள், நல்லாவே உட்காந்துக்குச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதோட இப்போ இந்த கப்பில் பாருங்கள் வச்சா இதுதான் சரியாக போச்சு. இப்போ பெரிய கப்பாக பெரிய சைஸ் ஒரு பாட்டில் மூடி எடுத்து அதை வச்சு கட் பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாமே. சைடில் வந்து சின்ன கப்புக்கு தேவையானது கட் பண்ணிக்கிறேன். அப்படியே பீஸா கட்டு வச்சு இந்த மாதிரி சைடில் ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டால் அதை எடுத்து அப்படியே பெரிய பவுலில் வச்சிடலாம். திக்னஸ் பாருங்கள், இந்தளவு இருக்குது எனக்கு. நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் பாருங்கள், அதோட கொஞ்சம் தப்பமாக இருந்தால் போதும், ரொம்ப தப்பமாக தேவையில்லை. அப்புறம் நம்மளுக்கு அந்த கப்பு ஃபுல்லாக மாவே அடைச்சிக்கும், நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த பீஸா, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்து கொடுத்தோன்னா குழந்தைங்களாம் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. நடுவில் கேப் வராத மாதிரி நல்லாமே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஹோல் சிம்பிள் இல்லைன்னா மறுபடியும் என்ன கூட ஒரு ஃபோர்க் வச்சு குத்திக்கலாம். பாருங்கள், எல்லாம் கரெக்டாக போட்டாச்சு. இதே போல் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிக்கலாம். இல்லை சைடில் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைங்கன்னா இப்படி கூட போட்டுக்கலாம், இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மஷ்ரூம் எடுத்துருக்கேன், red capsicum, green capsicum, tofu, mushroom, onion எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயே இத்தாலியன் ஹெர்பல்ஸ் போட்டுக்கலாம், ஒரிகோனோ போட்டு எல்லாம் கலக்கிட்டு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண பீஸா சாஸ் போட்டுக்கலாம். அதுலேயே கொஞ்சமாக சீஸும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே நல்லா கலக்கி விட்டுறலாம். வீட்டிலே நம்ம சீசனிங் பண்ண ஆலிவ்ஸ் இருக்குது, அதுவுமே போட்டு கலக்கி விட்டுறலாம். இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பீஸா கப்லலாம் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். நான் ஆலிவ் ஆயில் தான் அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு பட்டர் பிடிக்கும்னா பட்டர் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் போட்டுடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த கப்பு ரொப்ப போடும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம எல்லாமே நல்லா ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் தான் போட்டிருக்கோம்.
இந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்க எடுத்து வைக்க மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. அதே போல் கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம கொடுத்துர்லாம். மேலே கொஞ்சமாக சீஸ் வேணுன்றவங்களுக்கு கொஞ்சமாக சீஸ் வச்சுக்கலாம். இது அப்படியே 180யில் 20 நிமிஷம் பேக் ஆச்சுங்க எனக்கு. 180யில் ஒரு 25 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 20 நிமிஷத்தில் எனக்கு பேக் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுக்கிறது கூட ஈஸியாகவே வரும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள். நான் ஒரு துணி பிடிச்சி எடுத்து காமிக்கிறேன். நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே மாவும் ஜலிச்சு தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். அப்படி வரலைன்னா ஒரு கத்தி வச்சு லைட்டாக அப்படியே நெம்பி விடுங்க பாருங்கள், வந்துடும். சூப்பரான டேஸ்டியான கப் பீஸா ரெடி. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். கொஞ்சம் வந்து நான் மினி பீஸாவும் செய்திருக்கேன் தட்டில் வச்சு. Thank you.